அவர் நம்முடைய மீறுதலுக்காக அடிக்கப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் நாம் சுகமானோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த சமாதானம், நமக்கு சமாதானத்தை கொண்டு கொடுப்பதற்காக அவர் மேல் ஆக்கினை வந்ததா. எல்லா பனிஷ்மெண்ட்டும் நம்மளுடைய அக்கிரமத்தினாலே, நம்மளுடைய மீறுதல்கள்னால, நம்முடைய பாவத்தினாலதான் நாம் தேவனை விட்டு பிரிந்து வந்தோம். நம்முடைய வாழ்க்கையில இருந்த எல்லா அக்கிரமங்களுக்கான பனிஷ்மெண்ட்டையும் அவர் எடுத்துக்கொண்டு நமக்கு அந்த சமாதானத்தை கொடுத்தார். ஸோ நமக்கு அந்த சமாதானத்தை கொடுத்தது நிமித்தம் அவருடைய தழும்புகளால் நாம் சுகமானோம். அப்போ ஒரு மனிதனுடைய இருதயத்துல சமாதானம் நிறைந்திருந்தால் மாத்திரமே அந்த மனிதனுடைய மனதும் சரீரமும் கூட சுகமா இருக்க முடியும். ஆஹ் இன்றைக்கு மனிதனுடைய இருதயத்துல சமாதானம் குறைவுபடும் பொழுது நிச்சயமாக சரீரத்திலும் பலவித வியாதிகளை அவன் வந்து சந்திக்க வேண்டியதா இருக்கிறது. அப்ப இந்த சமாதானம் எவ்வளவு தேவையா இருக்கிறது, எவ்வளவு அத்தியாவசியமானது.